எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொடுத்த பணம் நகைகள் திரும்ப வர எளிய பரிகாரம் வீட்டிலேயே செய்து இந்த மூலையில் வையுங்கள், ஒரே வாரத்தில் பலன் தெரியும் பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ஒருத்தர்கிட்ட நம்பி தான் அந்த பணத்தை கொடுத்துருப்போம். அவங்க திரும்ப கொடுத்துருவாங்க, நம்ம காசை ஏமாத்திர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஒருத்தர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துருப்போம். அதே மாதிரி அவங்களும் அந்தளவுக்கு நம்மக்கிட்ட கேட்டிருப்பாங்க, உயிர் போகிற விஷயம் மாதிரி கேட்டிருப்பாங்க. அந்த நேரம் நம்ம பணம் அவங்களுக்கு எவ்வளோ உதவியாக இருந்ததுன்றதை மறந்துடுவாங்க. ரெண்டாவது நகைகளும் அந்த மாதிரி தான், சொந்தக்காரவங்க கிட்ட கொடுத்து ஏமாறுறது நிறைய பேர். சொந்தம்னா என்ன, கூட பிறந்த அக்கா த அண்ணன் தம்பி அக்கா தங்க அந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும், சில வேறு யாராவது சொந்தங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே ரொம்ப உயிராக பழகினாங்க, அதனால் நான் நகையை கொடுத்தேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னு கேட்குறவங்க என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பணத்துக்கும் சரிதான். பணத்தை நம்ம எந்த மாதிரி வாங்கணும், எந்த சூழ்நிலையில் நம்ம வாங்கணும்னு ஒரு நிமிஷம் நம்ம நினச்சி பார்த்து, அவங்க பணத்தை என்னால் வட்டி கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுடைய பணத்தை நான் திரும்ப கொடுத்துட்றேன், கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை நம்ம திரும்ப கொடுத்துடணும். என்னோட பிள்ளைங்களாக இருந்தால், என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தால் இந்த இந்த இது அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, எனக்கு இதை நான் வந்து எப்படி வாங்குறதுன்னு தெரியலம்மா, என்னென்னவோ நானும் வேண்டுதல் பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த இந்த வழிபாடு இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இது நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும், நல்ல ஒரு பலன் தெரியும், பணம் திரும்ப வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கால நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் இதை நம்ம செய்ய போகிறோம். எந்த எப்போ பிரம்ம முகூர்த்தம், எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீடியோவை இன்றைக்கி தான் போடுறேன். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா முழு நம்பிக்கையோடு வச்சு மகாலட்சுமி அந்த இடத்துல நிறுத்தி, என் பணம் என்னிடம் திரும்ப வர வேண்டும், என் காசு, நான் கஷ்டப்பட்ட காசு, அந்த பணம் இருந்தால் தான். இப்போது ஒரு சிலர் அந்த வட்டிக்கு விட்டு அந்த வட்டியை வாங்கி தான் குடும்பமே நடத்துவாங்க. இப்போ கணவனை இழந்தவங்களாக இருக்கட்டும், கணவனால் நம்மளுக்கு ஒரு வியாப ஒரு வருமானம் இல்லாதவங்களாக இருக்கட்டும், அப்போ என்ன பண்ணுவாங்க மனைவிமார்கள், அந்த மாதிரி பண்ணுவாங்க உண்டு. சில வயசானவங்க, வேலைக்கு போக முடியாதவங்க, வயசானவங்க இந்த மாதிரி வட்டிக்கு விட்டு பணத்தை வாங்கு வாங்கி அதை குடும்பத்தை ரன் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான வட்டி கொடுவாங்க. அவங்களெல்லாம் நம்ம ஏமாற்றவே கூடாது, சரிங்களா? இப்போது மு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த பணம் கொடுத்து திரும்ப அவங்கக்கிட்டேருந்து ரெக்கவரி ஆக முடியலன்றவங்க இதை நீங்கள் கடைப்பிடிங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த பணம் வந்து சேரும். இப்போ நான் வந்து எப்பவுமே ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருங்க. ஏன்னா நான் சொல்கிற விஷயம் எல்லாமே பூஜையை சம்மந்தப்பட்டது தான், தெய்வத்தை சம்மந்தப்பட்டது தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு, இது வந்து திருவிளக்குன்னு பேர். ஏன்னா பூ வச்சிருக்கிறேன், அங் மண் அகல் விளக்கு, அது கூட வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா திரி போட்டேன் இல்லைங்களா, அது கூட இந்த தாமரை தண்டு திரியை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன சின்னதாக ஒரு ஒரு இழை இருந்தால் கூட நம்மளுக்கு மகாலட்சுமி அம்சம் அந்த இடத்த கிடைக்கும். அதனால் அந்த தண்டு தி அந்த திரியை அது கூட ஜாயின் பண்ணி தீபம் ஏற்றுங்க. இது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு நல்லது. இது ஏற்றும் பொழுது கூட கொஞ்சம் நெய் விட்டால் இன்னும் நல்லது. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நெய் விட்டு காட்ட மறந்துட்டேன். இப்போ இந்த திரி மேலே கொஞ்சம் ஒரு ட்ராப் நெய் இருந்தால் கூட அந்த இடத்துல மகாலட்சுமி அம்சம். இப்போ நம்ம பணத்தை திரும்ப வர வைக்கணும். நம்ம காசு நகை எல்லாமே அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்குது. ஏன் பணம் என் கைக்கு வர வேண்டும் அப்படின்றத மனசில் அது மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு ஒரு காஃபி குடிக்கிறீங்களோ அது உங்கள் இஷ்டம். பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு அஞ்சு மணிக்கு இந்த இந்த பூஜையை நீங்கள் இதை செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயே, என்னிடம் இருந்து அவங்ககிட்ட திரு போயிட்டு அந்த பணம் எனக்கு திரும்ப வேண்டும். அது ஒரு வா வீடை வாடகைக்கு விட்ட மாதிரி தான் நான் கொடுத்துருந்தேன் ஒருத்தவங்க கையில், அது எனக்கு திரும்ப வந்துட்டா போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ ஒரு மஞ்சள் கலர் துணி, எல்லோ இருந்தாலும் நல்லது, இல்லை வெள்ளை கலர் துணி இருந்தாலும் ஓகே தான், இல்லை சிகப்பு கலர் துணி இருந்தாலும் ஓகே தான். இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலர், சரிங்களா? இப்போது வெள்ளை கலர் துணியில் மஞ்சள் நினச்சும் செய்யலாம், மங்களகரமாக இருக்கும் அந்த இடம். இப்போ அதில் நான் ஒரு மஞ்சளும் குங்குமமும் வச்சுக்கிறேன். மனசு முழுவதும் அந்த யாருக்கிட்ட கொடுத்துருக்குறீங்களோ அவங்கள நினச்சிட்டு, மகாலட்சுமி தாயை நினச்சிக்கிட்டு, அவங்க கிட்டேந்து என் பணத்தை ரெக்கவரியை திரும்ப வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. மனசு முழுவதும் வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி துணை மகாலட்சுமி. ஃபஸ்ட்டு நான் போடுற அதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். இந்த வெந்தயம் எப்பவுமே சேமிப்பு பண்ணுற இடத்துல அந்த வெந்தயத்தை போட்டு வச்சோம்னா பணம் சேமிப்பு உயரும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பணத்தை வந்து அவங்க கிட்டேருந்து ரெக்கவரி பண்ணணும், அவங்க கிட்டேருந்து வாங்கணும். நம்மளால் வந்து ஏ மிரட்ட தெரியல, நம்மளுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து இது பண்ண தெரியல, இல்லை அவங்க வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்த விஷயம் என்னென்னா எள்ளு. இந்த கருப்பு எள்ளு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி அம்சம். அடுத்தது கருப்பு எள்ளு போட்டுட்டோம். அடுத்தது மூணாவது ஒரு விஷயம் போட போகிறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் மகாலட்சுமியே சாட்சாத் மகாலட்சுமியே வாழற ஒரு பொருள். அது என்னன்னா கல்லுப்பு. இப்போ இந்த மூன்று பொருள், கல்லுப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன துணி, ஓரளவுக்கு திட்டமான துணியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அது புது துணியாக இருக்கட்டும், பயன்படுத்திய துணி வேண்டாம். இப்போ நீங்கள் கடைகளில் போய் டைலர் கடையில் போய் கேட்டால் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன துணிகள்லாம் கொடுப்பாங்க. சும்மாவே போட்டு வச்சுருப்பாங்க. நம்மளே வேணுன்றதை நம்மளுக்கு பிடிச்ச என்னென்ன கலர் வேணுமோ நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம்.
அந்த எல்லோ கலர் அந்த எல்லோ கலர் துணியில் இப்போ நான் முதல்ல என்ன போட்டேன், வெந்தயம், எள்ளு, அடுத்தது பார்த்திங்கன்னா கரு கல்லுப்பு. சரிங்களா? எள்ளு கருப்பு எள்ளு தான் போடணும். இப்போ ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை பேப்பரில் அவங்க பேரெல்லாம் எழுதணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு பணம் திரும்ப வர வேண்டும். அப்போ என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு விநாயகர் பிள்ளையார் சுழியை போட்டுட்டு என் பணம் என்னிடமே திரும்ப வர வேண்டும், என் பணம், இதை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். வசி வசி என் பணம் என்னிடமே திரும்ப வர வேண்டும். அவங்க கிட்ட இருக்குது, அவங்க வச்சுக்கிட்டே என்ன இது பண்ணுறாங்க, அவங்க வச்சுக்கிட்டே என்ன ஏமாத்துறாங்க, என் ஃபோனை எடுக்க மாட்டுறாங்க, என் ஃபோனை பிளாக்கில் போட்டாங்க, நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாலும் நேரில் போய் நின்னாலும் அவங்க மனசு நிச்சயமாக மாறுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிற, உங்கள் பணம் ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இதை செஞ்சு எந்த மூலையில் வைக்கிறீங்க, எந்த மாதிரி அதுக்கு பூஜை பண்ணணுன்றது தான் அதுக்குடைய தாந்திரிகமே அடங்கி இருக்குது. இப்போ நான் அந்த பேப்பரில் பச்சை கலர் பென் வச்சு தான் எழுதுகிறேன். நீங்களும் அதே மாதிரி பச்சை கலர் பென் வச்சு எழுதினாலும் சரி, ப்ளூ கலர் பென்னு தான் இருக்குதுமானா ப்ளூ கலரில் எழுதுங்க, கருப்பு மட்டும் வேண்டாம், ஓகேங்களா? ப்ளூ, பச்சை, சிகப்பு எது வேணாலும் எழுதிக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை கலரில் தான் எழுதுகிறேன். இதில் என் பணம் என்னிடமே திரும்ப வர வேண்டும், என் பணம், ஏன்னா நம்ம உழைச்ச காசு நம்ம கஷ்டப்பட்டு அதை குருவி சேர்க்குற மாதிரி தான் சேர்த்து வச்சுருப்போம். கடைசி காலத்தில் ஏதாவது ஒரு வட்டி வரட்டும், அந்த வட்டியை வாங்கி ஒரு மாத்திரை மருந்து வாங்கலான்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதை அவங்க ஏமாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அது அவங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். சரி, இப்போ இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் பணம் திரும்ப வந்துவிடும். இப்போ அந்த மு அந்த இது வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது கூட இந்த பேப்பரை சின்னதாக மடித்து முடிச்சு போட்டு நல்ல ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. இது வந்து மஞ்சள் கலர் நூலுன்னாலும் பரவாயில்ல, வெள்ளை கலர் நூலு, நம்ம பூ கட்டுற நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த பூ கட்டுற நூலாலேயே இதை கட்டி இந்த மாதிரி எந்த இடத்துல வைக்கணும் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் வைக்கணும். அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தென்மேற்கு மூலையில் நீங்கள் மாட்டு வச்சுருங்க. இது வந்து நம்ம வத்திலாம் நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, வத்தி காட்டும் பொழுதோ இல்லை இது காட்டும் நம்ம கற்பூர ஆரத்தி காட்டும் போது தென்மேற்கு மூலை என்பது எப்பவுமே நம்ம அந்த தென்மேற்கு மூலையை பூஜை பண்ணுவோம். ஏன்னா பீரோ வச்சுருப்போம் அந்த இடத்துல, அந்த இடத்துல கற்பூர ஆரத்தி நம்மளை கண்டிப்பாக காமிப்போம். அந்த மாதிரி இந்த முடிச்சுக்கும் ஒரு கற்பூர ஆரத்தி காமிங்க. கண்டிப்பாக உங்கள் பணத்தை திரும்ப கொண்டு வந்து விடுவாள் மகாலட்சுமி. நம்ம பணம் நம்மிடமே திரும்ப வந்துவிடும். வெற்றி நிச்சயம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.